ஹலோ வீவாஸ், 60 வருடத்திற்கு பிறகு நாளை மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த முருகனுக்கு உரிய சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய 6 1 ரூபாய் நாணயம் மற்றும் சந்தனத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வந்தா போதுங்க. நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு அப்படியே உடனடியாக நடக்கக்கூடும். அப்படிப்பட்ட மிகவுமே அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே நிறைய சங்கடங்களும் கஷ்டங்களும் இருக்க கொடுங்க. ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு மன கஷ்டம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நோய் தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகளும் சங்கடங்களும் இருக்கலாங்க. அது எல்லாத்தையுமே போக்கி தரக்கூடிய ஒரு அருமையான நாளாகத்தான் இனி வரப்போகின்ற நாளைய நாளானது அமைய போகிறது. அப்படி என்னங்க நாளைய தினத்துல சிறப்பு பெற்று வந்திருக்கு அப்படின்னு தானே பலருமே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது 60 வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துல குருவிற்கு உரிய வியாழக்கிழமை அன்று தேய்பிறை சஷ்டி திதியானது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பு மிக்க நாளில் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்முடைய வீடுகளில் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வைத்து முழு நம்பிக்கையோடு மனதார செய்து பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்களானது ஏற்படும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாம் அப்படின்னே சொல்லலாங்க. யாரெல்லாம் நம்பிக்கையோடு செய்து பார்க்குறீங்களோ அவங்க எல்லோருக்குமே நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. சிலரெல்லாம் எந்தவித வேலைக்கும் போகாம வெறும் இந்த மந்திரத்தை செஞ்சா போதுமா, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த பூஜைகளை செஞ்சா போதுமா, அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது சில நேரங்கள்ல பாருங்க, என்னதான் கடினமாக நீங்க உழைச்சாலுமே அதற்கேற்ப நல்ல மாற்றமானது கிடைக்க போவது கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா இது போன்ற பூஜை முறைகளை செய்யும் போது ஏதாவது ஒரு வகையில மாற்றங்கள் ஏற்பட்டு கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைத்து உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே மறைந்து ஓரளவுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க கொடுங்க. இதற்காக தான் பார்த்தீங்கன்னா வீடுகளில் பூஜைகள் செய்ய சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு நாளைய தினத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். வெறும் 5 நிமிடத்தை ஒதுக்கி செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய மனது போல எல்லாமே நல்லதாகவே நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
17/8/2025 வருடங்கள் மொத்தம் 60 இருக்கிறது. அதில் ஒன்று தான் இந்த விஸ்வாவசு வருடம். 60 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த விசுவாவசு வருடத்தில் ஆடி மாதத்தில் ஆடியுடைய இறுதி நாளான 29ஆம் தேதியில வியாழக்கிழமை அன்று இந்த தேய்பிறை சஷ்டி விரதமானது வந்திருக்குங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் விழாவுடைய தொடக்கமாகவும் தங்க பல்லக்கில் பவனி வரக்கூடிய காட்சியும் ஏற்படக்கூடிய வகையில் சூழலானது இருக்க போகிறது. ஸோ இப்படிப்பட்ட நாளில் தான் இந்த ஒரு அபூர்வமான முருகனுக்கு உரிய தேய்பிறை சஷ்டியானது வந்திருக்கு. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த நாளில் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா
6 to 8 இந்த டைமில் இந்த 2 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 5 நிமிடத்தை ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் எளிமையாக இந்த பூஜைகளை செய்துட்டு வரலாங்க. பூஜைக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம், அதாவது சந்தன வில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதோடு 6 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கோங்க. எங்க 2 ரூபாய் நாணயத்தை வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேண்டாங்க. முழுக்க முழுக்க 1 ரூபாய் நாணயமாக இருக்கணும். 6 என்ற எண்ணிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவான விளக்கத்தையும் நான் கொடுக்குறேங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த 6 காசு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சந்தனம் இந்த இரண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. சரியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகளை செய்துட்டு வாங்க. காரணம் என்னன்னா 6 மணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகனுக்குமே ரொம்ப உகந்தது. அதோடு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கும் உகந்த நேரமுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா குபேர நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்யும்போது இன்னுமே நமக்கு பணத்தால் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் அது எல்லாமே உடனடியாக நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சுருங்க. ஸோ 6 மணி அப்படிங்கிறது ரொம்பவே உகந்ததுங்க. ஸோ 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அமர்ந்து கொள்ளுங்கள். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா சட்கோண கோலத்தை போட்டு சரவண பவன அப்படிங்கிற இந்த திருமந்திரத்துடைய எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுடுங்க. ஓம் அப்படிங்கிற மந்திரத்தையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஷட்கோண கோலம் போட தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் அந்த முருகனுக்கு முன்பாக ஓம் அப்படின்னு எழுதிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சரவண பவன அப்படிங்கிற அந்த திருமந்திரத்துடைய எழுத்துக்களையும் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா 6 1 ரூபாய் காசுகளையும் வட்டமாக வச்சுடுங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா சந்தன வில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சந்தனத்தை பார்த்தீங்கன்னா நடுவில் நீங்கள் வச்சுடுங்க. மனதார பார்த்தீங்கன்னா முருகனை வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் முருகா போற்றி, இல்லைன்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, இப்படி உங்களால் முடிஞ்ச திருமந்திரத்தை மனதார பார்த்தீங்கன்னா ஒரு 27 முறை இல்லைன்னா வந்து 51 முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் உச்சரித்து கொண்டே இருங்க. பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை கேளுங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா காசு சேரணும், தொழிலில் வந்து முடக்க நிலையாக இருக்குது அது சரியாகணும், அதே போல் பார்த்திங்கன்னா காசு சேரணும், அதே போல் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை பார்த்திங்கன்னா மனதார அந்த கடவுள்கிட்ட சொல்லிவிடுங்க. இப்படி நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டு ஒரு வெள்ளை கலரில் ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் இந்த காசு, அந்த ஒரு சந்தனம் அதையும் எல்லாமே போட்டு அப்படியே முடிச்சு போட்டு வச்சுடுங்க. இதை நீங்கள் எங்கே நீங்கள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்சு போட்ட பொருளை நீங்கள் வச்சுருங்க. ஒருவேளை பீரோவாக இருந்தாலும் சரி, பர்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது கபோர்டில் வைப்பேங்க அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் சரிங்க, காசு எங்கே இருக்குதோ அங்கே இந்த பொருளை வச்சுடுங்க. பிறகு மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இது போன்று வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வருது இல்லையா, அது போன்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மறக்காமல் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு மீண்டும் அந்த வெள்ளை துணியில் இருக்கக்கூடிய காசுகளை எடுத்து நீங்கள் முருகன் கிட்ட வச்சு நீங்கள் வந்து தீபாரதனை காட்டி வழிபாடு செய்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த துணியில் வைத்து பொட்டலமாக கட்டி அதை நீங்கள் காசு வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாங்க. எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா இந்த காசுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம செலவு பண்ணிடக்கூடாதுங்க. ஸோ இப்படி எளிமையாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்க கொடுங்க. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு எங்களுக்கு அப்படியே நாங்கள் நினச்ச ஒரு சில விற்றை அப்படியே நடந்து இருந்துச்சு. அப்புறமேட்டு நாங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் சைடில் இருக்கக்கூடிய ரிலேஷனுக்கு எல்லாத்துக்குமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்களுமே பார்த்தீங்கன்னா செஞ்சு பார்த்துட்டு உண்மையாலுமே இது நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, இந்த பூஜை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நாம் எதிர்பார்த்த மாற்றமானது நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வந்து ஒரு நம்பிக்கையோடு ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்லதானது நடக்கக்கூடும். ரொம்ப நாட்களாகவே எதுவுமே எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மறக்காமல் இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சவற்றை அப்படியே நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தால் ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணிடுங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் பிடித்த கடவுளாக இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் எது அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த ஒரு அற்புதமான நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக 6 to 8 இந்த 2 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிடத்தை ஒதுக்கி நீங்கள் செய்துட்டு வரலாங்க. வேலைக்கு போகக்கூடிய சகோதரிகளாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரிங்க, வேலைக்கு போயிட்டு வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் தாராளமாக இந்த பூஜைகளை பார்த்தீங்கன்னா குளித்துட்டு நீங்கள் செய்ய ஆரம்பித்து விடலாங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. ரொம்ப நாட்களாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா தொழிலில் பிரச்சனை இருக்குது, திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, திருமணத்தில் தடைகளானது இருந்து கொண்டு இருக்கு. இப்படி எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க மனதார பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட வந்து இப்படி வழிபாடு செய்துக்கோங்க. நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போகும். மேலும் குருவிற்கு உரிய வியாழக்கிழமை அன்று இந்த ஒரு நாள் வந்திருப்பதால் பார்த்தீங்கன்னா குபேரருடைய ஆசீர்வாதம் கிடைத்து பண ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க.
அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் வீடுகளில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுவுமே சரியாக கொடுங்க. கந்திருஷ்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கிவிடும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் கொண்ட தெய்வீக சக்தியானது வரக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.